அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் தினம்தோறும் அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாமிய கேள்வி பதில்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். மாஷா அல்லாஹ், அனைவருமே மிக சரியான முறையில் மிக சிறந்த முறையில் தங்களுடைய பதில்களை அளித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்று நாம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்த சம்பவங்களை பற்றியும், பின்வரக்கூடிய வீடியோக்களில் சஹாபாக்களுடைய பெருமக்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் மற்றும் திருக்குர்ஆனுடைய வார்த்தைகள் மற்றும் ஹதீஸினுடைய அடிப்படையில் வந்து நம்முடைய கேள்வி கணக்குகளை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அதாவது நாம் இத்தனை மாதமும் கேள்வி பதில்களை தினமும் ஒரு 5 கேள்விகள் அல்லது 4 கேள்விகள் போது கேட்போம். இது இனிமே நம்ம இன்ஷா அல்லாஹ் தினம் ஒரு கேள்வி அப்படின்ற அடிப்படையில, ஆனா ரசூலுல்லாவோட வாழ்க்கை வரலாறுகளை படிக்கவும் செய்யணும், அதிலிருந்து நம் கேள்வி பதில்களை தெரிந்து கொள்ளவும் செய்யணும் அப்படின்ற அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு புது முயற்சியை எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் கற்று இதை இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். அவர்களும் இதன் மூலம் தெரிந்து கொண்டு தங்களுடைய இல்மை வளர்த்து கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதன் மூலம் நமக்கும் ஒரு கூலியை வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். இன்றைய வீடியோக்குள்ள போகலாம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Nabi பட்டம் பெற்று 9 ஆண்டுகள் வரைக்கும் மக்கா நகரிலேயே இஸ்லாமிய பிரச்சாரம் செஞ்சு சமுதாயத்தினரோட நேர்வழியையும் சீர்திருத்தத்தையும் பெறறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எனினும் Muslim ஆகிவிட்ட ஒரு சிறிய கூட்டத்தினரும் Muslim ஆகாமலேயே இருந்த ஒரு சிலரும் அண்ணலாருக்கு உதவியா இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. மக்கா காபிர்கள்ல பெரும்பாலானவங்க Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய சஹாபாக்களுக்கும் பலவிதமான துன்பங்களை கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ரொம்ப பரிகாசம் செஞ்சிருக்காங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு துன்பம் தர முடியுமோ அவ்வளவையும் சளைக்காம அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த தாயிஃப் நகரோட பெருங்கூட்டத்துல வசிக்கின்ற சஹீஃப் கிளையினர் Muslim ஆகிட்டாங்க அப்படின்னா பிற முஸ்லிம்களுக்கும் இந்த துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கும், Islam பரவுவதற்கும் அடிப்படையான ஒரு நிலை வந்துரும் அப்படின்ற எண்ணத்துல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகருக்கு சென்றிருக்காங்க. அங்கு சென்று பெரும் செல்வாக்குள்ளவர்கள் என்று கருதப்பட்ட 3 தலைவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை அல்லாஹுடைய தீன் பக்கம் அழைப்போம், இது விஷயத்துல அல்லாஹுடைய தூதராகிய தங்களுக்கு உதவி புரியுமாறும் ரசூலுல்லாஹ் கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அந்த மனிதர்கள் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தீனுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளாதது மட்டுமின்றி குறைந்தபட்சம் அரபிகளுடைய பிரபலமான விருந்தோம்பல் இருக்கு இல்லையா, அந்த விருந்தோம்பும் பாரம்பரியம் ஒரு புதிய விருந்தாளிகிட்ட எப்ப தான் நடந்துக்கணுமோ அந்த மாதிரி விதத்திலையும் ரசூலுல்லாஹ் கிட்ட நடந்துக்கலாம். அவங்கள அனுசரிக்கவும் இல்லை, தயவு தாட்சணியம் இல்லாம பதிலளித்து பண்பற்ற முறையில அவங்ககிட்ட நடந்துட்டு இருந்திருக்காங்க. மேலும் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அங்கு தங்கி இருப்பதையும் அவங்க வந்து துளி அளவு கூட விரும்பல. தலைவர்களாக இருப்பவர்கள் சிறப்புக்குரியவர்களான பண்புடன் பேசுவார்கள் என்று Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கருதியிருக்காங்க. ஆனா அதுல ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு, ஓஹோ அல்லாஹ் உண்மைதான் நபியை அனுப்பியிருக்கானோ அப்படின்னு கூறினாங்களாம். இன்னொருத்தர் செகண்ட் உள்ளவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தூதராக உன்னையை தவிர வேறு யாருக்குமா அந்த அல்லாவுக்கு அனுப்புறதுக்கு ஆள் கிடைக்கல அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. மூன்றாம் அவர் என்ன சொல்லியிருக்காங்க, நான் உன்கிட்ட பேசவே விரும்பல, ஏன்னா நீ உன்னுடைய கூற்றுப்படி உண்மையிலே நீ நபியா இருந்த அப்படின்னா உன்னுடைய வார்த்தைகளை மறுப்பது வந்து எனக்கு பெரும் துன்பமாயிரும், அல்லது உன்னுடைய வார்த்தை வந்து பொய்யாக இருந்தா அப்படிப்பட்ட நபர்கிட்ட நான் பேசவே விரும்பல அப்படின்றத மூன்றாம் அவர் சொல்லிட்டாங்க. இவ்வாறு இவர்கள் கூறிய பின்னர இந்த விஷயத்துல வந்து நம்பிக்கை இழந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மற்ற மக்களிடையும் தங்களோட பிரச்சாரத்தை வந்து செய்யறதுக்கு நாடியிருக்காங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மன உறுதியிலும் தனித்திருந்து செயலாற்றுவதிலும் தான் மலை போன்று இருந்திருக்காங்க. அவங்களோட உள்ளத்தை வந்து அல்லாஹ் தஆலா அவ்வளவு விரிவாக்கியிருக்காங்க மாஷா அல்லாஹ். எனினும் மக்கள் எவரும் அன்னாளோட சொல்ல வந்து ஏற்றுக்கவே இல்லை. ஏற்றுக்கொள்ளாதது மட்டுமின்றி நீர் உடனே இந்த ஊரை விட்டு வெளியேறு, உமக்கு எங்க விருப்பமோ அங்க போய் சென்று தங்கிக்கோ அப்படின்றத கூறியிருக்காங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்றிலும் நம்பிக்கை இழந்து திரும்பி வர ஆரம்பித்த பொழுது அவ்வூர் மக்கள் இருக்கின்ற அந்த சின்ன சிறுவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களை ஏவி விட்டு ரசூல்லாவை பரிகாசம் செய்து கை கொட்டி சிரிக்க செஞ்சிருக்காங்க, கல்லால இருந்து காயப்படுத்த செஞ்சிருக்காங்க. இதனால நம்முடைய அருமை Nabi அவர்கள் வந்து அவங்களோட திருமேனியில இருந்து வழிந்த ரத்தத்தால அன்னாரோட பாத அணிகள் ரெண்டுமே வந்து செவந்து போயிருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே நிலையில வெளியேறி அந்த தீயவர்களை விட்டும் நீங்கி வழியில ஒரு இடத்துல அமைதியான ஒரு இடத்திற்கு வந்து சேர்ந்த போது இவ்வாறு அல்லாஹ் கிட்ட வந்து Dua செய்யறாங்க. யா அல்லாஹ், என்னுடைய பலவீனத்தையும் என் சாதுரிய குறைவையும் மனிதர்களிடம் நாம் கேவலமாக இருப்பதையும் உன்னிடமே முறையிடுகின்றேன். கிருபையாளர்களுக்கெல்லாம் மிக கிருபையாளனே, நீயே பலவீனர்களின் இரட்சகன், இன்னும் என்னுடைய இரட்சகனும் நீயே. நீ என்னை யாரிடத்தில் ஒப்படைக்கின்றாய்? என்னை கண்டு முகம் கடுக்கெடுக்கும் அந்நியனிடமா, அல்லது என்னுடைய காரியத்தை அவனுக்கும் நீ உரிமையாக்கி இருக்கும் பகைவனிடமா? உனக்கு என் மீது கோபம் இல்லையானால் நான் எதையும் பொருட்படுத்த மாட்டேன். உனக்கு என் மீது கோபம் இல்லையானால் நான் எதையும் பொருட்படுத்த மாட்டேன். எனினும் நீ வழங்கும் சுகமே எனக்கு விசாலமானதாகும். உனது உள்ளமையின் பொருட்டால் இருள்கள் ஒளி பெற்றன, இம்மை மறுமையின் காரியங்கள் பொருட்டால் சீர்பெற்றன.
அந்த ஒளியின் பொருட்டால் என் மீது உன் கோபத்தை நீ இறக்கி வைப்பதை விட்டும் உன் சினம் என் மீது ஏற்படுவதை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். நீ பொருந்திக் கொள்ளும் வரை உன்னுடைய அதிருப்தியை போக்குவது அவசியம். எந்த திருப்பமும் சக்தியும் உன்னை கொண்டே அன்றி வேறில்லை அப்படின்னு ரசூல்லா Dua செஞ்சிருக்காங்க. ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கேட்டதும் மன்னாதி மன்னனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய அடக்கியாளும் தன்மை ரோஷம் அடைந்ததுனால ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடி Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் தோன்றி சலாம் சொல்ல சொல்லியிருக்காங்க. சலாம் கூறிய பின் தாங்கள் தங்கள் சமூகத்தாரிடம் பேசிய பேச்சுக்களையும் அவர்களுடைய பதில்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டான், கேட்டுக்கொண்டான். மலைகளுக்கு பொறுப்பாளராகிய ஒரு வானவரை தங்களின் சமூகத்திற்கு அனுப்பியுள்ளான். எனவே தாங்கள் விரும்பியதை அவர்களுக்கு கட்டளையிடுவீராக அப்படின்றத ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாவுக்கு சொல்லியிருக்காங்க. பிறகு மலைகளுக்கு பொறுப்பாளராகிய அந்த வானவர் சலாம் கூறிட்டு, தங்களின் கட்டளையை நான் செயல்படுத்துகின்றேன். தாங்கள் கட்டளையிட்டால் இவ்வூரில் உள்ள இரு பக்கங்களில் உள்ள மலைகளையும் ஒன்றோடு ஒன்றாக சேர்த்து அவ்விரு மலைகளுக்கு இடையில் இவர்கள் அனைவரையும் நசுங்கி விடுமாறு செய்து விடுவேன், அல்லது தாங்கள் கூறுகின்ற வேறு விதமான தண்டனையும் நிறைவேற்றுகின்றேன் அப்படின்றத அந்த மலைக்குரிய வானவர் கூறியிருக்காங்க. அப்பொழுது நம்மளுடைய கருணையே உருவான காரூண்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? இவர்கள் Muslim ஆனாலும் பரவாயில்லை, இவர்கள் Muslim ஆகவில்லை ஆனாலும் இவர்களுடைய சந்ததியினரில் அல்லாஹ் விசுவாசம் கொண்டு அவனை வணங்குபவர்கள் கண்டிப்பாக தோன்றுவார்கள் என்று நான் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கிறேன் அப்படின்னு பதில் கூறியிருக்காங்க. மாஷா அல்லாஹ். நாம் எந்த நபியோட பேரை சொல்லிக்கிட்டு இருக்கோமோ அந்த நபியோட அழகிய பண்புகள் தான் இவைகள் அனைத்துமே. நமக்கு சிறியதொரு துன்பம் ஏற்பட்டு விட்டால் அல்லது எவரேனும் சற்று திட்டி விட்டால் நம்மளை அதுக்கு என்ன செய்யறோம்? பழி வாங்குறோம். ஆயுள் காலம் முழுவதும் நம்முடைய ஆத்திரங்கள் தீர்றதே கிடையாது. அவருக்கு அநீதிக்கு மேல அநீதி இழைச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க அந்த மக்கள். ஆனா ரசூல்லா என்ன பண்ணிருக்காங்க? Nabi அவர்கள் உம்மத்தினர் என்றும் அன்னாரை பின்பற்றுவதற்காக கூறிக்கொண்டிருக்கிறோமே, அந்த ரசூல்லா என்ன பண்ணிருக்காங்க? இவ்வுலகம் கடினமான துன்பங்களை அடைந்தாலும் எவரையும் அவர் சபிக்கல, எவரையும் பழி வாங்குற எண்ணமும் அவங்களுக்கு துளி கூட இல்ல. அன்னார்களின் உம்மத்தாகிய நாமும் சிறிதளவாவது அன்னாருடைய சுன்னத்துகளை இன்ஷா அல்லாஹ் பின்பற்றி நடப்போம். இந்த அளவுக்குலாம் கொடுமை புரிஞ்சுக்கிட்டு இருக்க அந்த டயத்துல Muslim ஆகாமையே Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி புரிந்த நல்லிதயம் கொண்ட மனிதர்கள்ல ஒருத்தர் இருக்காரு. அவர் யாரு? ஆன்சர் தெரிஞ்சவங்க இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் செய்யுங்க.
இந்த மனிதர் ரசூல்லாவுக்கு Nabi பட்டம் கிடைத்து 10வது ஆண்டுல மௌத்தாகிறாங்க. எவ்வளவோ சுதந்திரங்களா இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் Islam த்தை ஏற்றுக்கிட்டவங்களும் இவங்களோட மௌத்துக்கு அப்புறமா ரொம்ப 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 துன்பத்திற்கு ஆளாகிறாங்க. முஸ்லீம்களுக்கு தொல்லை தருவதற்கென்று காஃபிர்களுக்கு இவங்களோட மவுத்து நல்ல ஒரு சந்தர்ப்பமா அமைஞ்சிருக்கு. ஆனா இந்த மனிதர் என்ன ஆகல, முஸ்லீமா ஆகல. இப்பேற்பட்டவர் யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் செய்யுங்க. தெரியலைனாலும் நாளைக்கு நான் கமெண்ட் உங்களுக்கு பின் பண்ணிருப்பேன், இன்ஷா அல்லாஹ் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அல்லாஹுடைய நல்லடியார்களுடைய சம்பவங்களையும் அவனுடைய படைகள்ல ஒன்றாகும். அதன் மூலம் என்ன பண்ணுது, சீடர்களோட உள்ளங்கள்ல ஈமான் உறுதியடையுது. இது போன்று இன்னும் நிறைய இஸ்லாமிய தகவல்களையும் இஸ்லாமிய வரலாறுகளையும் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் நம்ம Almuqmin Online அகாடமியை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.